என்னன்பான இனிய உறவுகளே, இங்கே சிந்துவோட அப்பா அம்மா வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு பார்த்தா கொஞ்சம் சோகத்தை பகிர்ந்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தா இப்படியே இருந்தால் என்னமாகிறது, நடந்தது நடந்து போச்சு, நீ வா கொஞ்ச நாளைக்கு ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு நாளாவது என் வீட்டுக்கு வந்துட்டு வாமா அப்படின்னு கூப்பிட்றாங்க. சிந்து காயத்ரி பார்க்குறாங்க சிந்துவை, வாமா போகலாம், அதனால ஒன்றும் இல்லை, என் அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தால் நீ ரொம்ப சந்தோஷப்படுவ அப்படிங்கல. வேற வழி இல்லாமல் பார்க்குது அவங்க அம்மாவை. அன்னபூர்ணியை சரி போயிட்டு வா அப்படின்னு அழுதுகிட்டே அனுப்புகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் கிளம்புறாங்க. மகா எசக்கியை பார்த்து, டேய் அங்கேயாவது ஏதாவது பண்ணிருடா, உன் பொண்டாட்டியை உன் முழுசா உன் பொண்டாட்டியை மாத்துடா. சரிக்கா சரிக்கா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறிடுறாங்க. போயிட்டுருக்காங்க. போயில பார்த்தீங்கன்னா போகிற ஒரு இடத்துல போயிட்டுருக்கையில் யோசனை தோணுது, எப்படியாவது ஐஸ் வைக்கணும், அதை இதையும் வாங்கி கொடுத்து அப்படின்னு சொல்கிறாங்களா. உடனே எசக்கி பார்க்குறான், அங்கிள் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அப்படிங்கல, ஒரு நிமிஷம் நான் போயிட்டு கொஞ்சம் ஸ்வீட்டும் பழமும் வாங்கிட்டு வரேன். எதுக்குப்பா, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாங்க போயிடுறாரு. பழங்களை வாங்கிக்கிறாங்க, ஸ்வீட்டு வாங்க போறாரு. உள்ளுக்குள்ள உட்காந்துருக்காம 3 பேர் வெளில இறங்குறாங்க. அவங்க அம்மா அப்பா காயத்ரி 3 பேர் இறங்கி வந்து நிற்கல. கரெக்டாக பார்த்தீங்கன்னா காயத்ரி தேடி இந்த செழியன்னு வந்துடுறாங்க. என்னவோ சொல்லுவாங்க இல்லையா, இனிப்பு இருக்க இடம் தேடி எறும்பு போகும் அப்படின்ட்டு, அது மாதிரி தாங்க எப்போ பார்த்தாலும் வாசலே நின்றுட்டு இருக்காரு. காயத்ரி இங்கே போன கையோட பின்னாடியே வர காயத்ரி வந்து காயத்ரி அப்படின்னு அழுக, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அழுகுறாங்க. எப்பா இனிமேல் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, ஏப்பா இப்படி வர்ற அப்படிங்கல. இல்லை அங்கிள் இல்லை, என்னை தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க, தயவு செஞ்சு அங்கிள் கூட இல்லை, நீங்கள் எனக்கு அப்பா மாதிரி தான், சிந்து எனக்கு அக்கா மாதிரி தான், எனக்கு அக்காவோ தங்கச்சியோ நீங்களும் எனக்கு அப்பா அம்மா தான், தயவு செஞ்சு என் காயத்ரி என் கூட சேர்த்து வைங்க அப்படின்னு மறுபடியும் அழுகுறாங்க. பார்க்கல, இங்கே பாருப்பா இப்படிலாம் நீ பேச வேணாப்பா போப்பா அப்படிங்கல. கரெக்டாக எசைக்கு வரேன், இங்கே பாரு எசைக்கு வரேன், நேற்றே என்னமோ பிரச்சனை வந்துச்சாமே, அடிச்சு விட்டானுமே, வேணாம் ஐயா போயா அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லாமல் காயத்ரி ப்ளீஸ்னு கையெடுத்து கும்பிட செழியன் அங்கிட்டு போக கரெக்டாக எசைக்கு பார்த்துறான். ஓ இங்கேயும் மைனர் வந்துட்டாரா, மல்லு வெட்டி மைனரு அப்படின்ட்டு என்ன பண்ணான், தன்னோட ஆளுக்கு கால் பண்ணி, டேய் இங்கே பாருங்கடா, இந்த இடத்துக்கு வந்துருங்க, நான் எப்படியாவது டக்காச்சுக்கிட்டு அது வாங்குறேன் இது வாங்குறேன் நிற்கிறேன், அவன் அங்கே தான் ஒளிஞ்சுக்கிட்டு நிற்கிறான், தூக்கிருங்கடா, தட்டி தூக்கிருங்க, உங்களுக்கு நான் எவ்வளோ பேமெண்ட் வேணாலும் தர்றேன் அப்படின்னு சொன்ன கையோட அண்ணன் இந்த வந்துட்டேனே அப்படின்னு அள்ளி அடிச்சுட்டு வர்றாங்க. பார்த்தா கரெக்டாக அவன் பின்னாடி அப்படியே நின்றுட்டு இருக்கல, என்ன சக்கி கிளம்பலாம், இருங்க ஒரு நிமிஷம் ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருங்க ஒரு மாத்திரை எனக்கு தலைவலிக்குது, மாத்திரை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட அங்கிட்டு போக்கு காமிக்கிறாங்களா. இவன் காமிக்க காமிக்க கரெக்டாக அவங்க வந்துடுறாங்க. அப்படியே வாயை பொத்தி செழியனை தூக்கிட்டு போயிடுறாங்க பின்னாடியே. காயத்ரி நேரம் வரைக்கும் இங்கே நின்னானே ஆளை காணுமே அப்படின்னு அங்கிட்டு இங்கிட்டு தேடி பார்க்குதுங்க. பாவங்க, இங்கிட்ட அங்கிட்டு தேடையில காணோம். பார்த்தா அவங்கள அடிச்சு தூக்கிட்டு போறாங்க செழியனை. அப்படியே டே விடுங்கடா விடுங்கடான்னு கத்துறாங்க. டேய் அன்னைக்கு தாண்டா நீ தப்பிச்சிட்ட, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொன்ன கையோட, அப்போ அன்னைக்கு கடத்தினதை இன்னைக்கு அப்படி தொடர்ந்து கடத்துறாங்களா, அப்போ இவங்களுக்கு என்ன காரணம், அன்னைக்கு கல்யாணம் நடக்கூடாதுன்னு பண்ணேன், இன்னைக்கு நான் என்ன இடைஞ்சலா, யாருக்கு இடைஞ்சலா இருக்கேன், இப்படி என்ன தூக்கணும்னு யோசிச்சு பார்க்கல, டேய் வாடா அப்படின்னு சொல்லி சொல்லி அடிச்சுக்கிட்டே தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போயில என்ன பண்றாங்க, கையை கடிச்சு விட்டுட்டு நறுக்குன்னு கடிச்சோன்னா கையை விட்டுறான். அங்கிட்டு ஆளுங்க வர்றதை பார்த்துட்டு அவங்களும் விட்டுறாங்க. இவர் ஓடி போய் அப்படியே ஒரு மாடிப்படி மாதிரி இருக்கு, அதுக்கு கீழே போய் ஒளிஞ்சு நிற்கிறாங்க செழியன். இந்த சமயம் தாங்க ஒரு ட்விஸ்ட் நடக்குது. ஆறுமுகம் என்ன பண்றாரு, ஐயோ காயத்ரி தங்கச்சி ஃபோனை வச்சுட்டு போயிட்டாலே, சரி நான் போய் ஃபோனை கொடுத்துட்டு வரேம்மா அப்படிங்கல. அன்னபூர்ணி ஆமாப்பா அவள் ஃபோனை வச்சு ஏதோ பார்த்துக்குருவா, நீ கொடுத்து விடு நீ போ அப்படிங்கல. பின்னாடி வேகமாக வந்துட்டு இருக்காரு. வந்துட்டு இருக்க வழியில தான் வண்டி நிற்கிதா, என்ன வண்டி நிற்கிதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி வராங்க. என்னம்மா என்ன மாமா என்ன அத்தை அப்படிங்கிறாங்க. என்னம்மா காயத்ரி அப்படிங்கல. ஒன்றும் இல்லை அப்படின்னு பழத்தை ஸ்வீட்லாம் காமிக்கிறாங்க. சரி எங்கே இசக்கி அப்படிங்கல. அதோ அப்படிங்கிறாங்க. அவன் ஃபோனை பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு கடைக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கானா. பார்க்குறாரு ஆறுமுகம். சரி பத்திரமா போயிட்டு வாங்க, இந்தா உன் ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஃபோனை கொடுக்குறாங்க. அண்ணே நான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குண்ணே, நீயும் வா அப்படிங்கிறா அப்படின்னு சொல்கிறா. ஆனால் இவன் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் வேணாங்க காயத்ரி, நீ போயிட்டு வா, மாமா அத்தையை விட உனக்கு யார் பாதுகாப்பு, என் நம்ம மாமாமா நம்ம அத்தம்மா அப்படிங்கிறாங்க. ஆறுமுகம் நீ எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்க அப்படின்னு அவங்க பூரிச்சு போகிறாங்க. சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போயில ஃபோன் எடுத்துக்கிட்டே பேசிக்கிட்டே போகிறாங்க. சரி நம்ம இங்கே ரெண்டு பொருள் வாங்கணும், வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க போகிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கு கீழே ஒளிஞ்சு நிற்கிறாரு. செழியனை பார்க்குறாங்க. பார்த்துறாரு ஆறுமுகம். செழியா இங்கே என்ன நின்றுட்டு இருக்கீங்க அப்படிங்கல. இல்லை என்னை யாரோ அன்னைக்கு கடத்தினவங்க மறுபடியும் இப்போ என்னை கடத்துறாங்க தூக்குறாங்க. என்ன சொல்கிறீங்க, அன்னைக்கே கல்யாணம் நடந்த அன்னைக்கே பண்ணாங்க, இன்னைக்கு கடத்தணும்னு ஏப்பா என்ன அவசரம்? அதான் தெரியலையே என்ன அவசியம்னு தெரியலையே. அன்னைக்கு பண்ணவன் இன்னைக்கு ஏதோ நான் என்னால் அவனுக்கு இடைஞ்சல் இருக்கும் போல இருக்கு, அதனால என்னை மறுபடியும் மறுபடியும் தாக்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இன்னைக்கு வரைக்கும் இடைஞ்சலா இருக்குன்னா அப்படின்னா என் தங்கச்சியை கட்டின இவன் தான், இவனுக்கு தான் நீ இடைஞ்சலா இருந்தால் அவனுக்கு கோவம் வரணும். அப்போ எசைக்கு தானா பைரவி சொன்ன மாதிரி அவ தான் கடத்திருக்கணுமோ, அவன் தானோ அப்படின்னு எசைக்கு மேலே சந்தேகப்படுறாரு. தெரியல மச்சான், ஆனால் எனக்கு பயமாக இருக்குது, அவன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எனக்கு காயத்ரியோட நான் வாழணும், அதுதான் நான் வாழ்ந்தாலும் சரி போனாலும் சரி இந்த உலகத்தை விட்டு நான் காயத்ரியோட தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்களா. சரி இருங்க இருங்க அவன் எங்கேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அப்படியே மெல்ல அங்கிட்டு அப்படி திரும்பி, ஏன்னா அப்படி அவங்க வந்து ரவுடிஸ் நிற்கிறதையும் பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படி நைஸாக போக நீங்கள் இப்படி இப்போதைக்கு வா செலியா அப்படின்னு கூப்பிட்றாரு. செலியன்னு ஆறுமுகம் சொன்னதுனால அந்த பக்கத்து அப்படியே போகிறாங்க. டேய் இந்தா போறேன்டா புடுறா அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் ஓடுறாங்க. டேய் கண்டிப்பாக அவனை விட்டுறக்கூடாதா கரெக்டாக. அப்போ தான் அங்கே பக்கத்துல அங்கே நிற்கிறாரு ஆறுமுகம். டேய் அன்னைக்கே எசைக்கு என்ன நம்மளை போட்டு துவச்சி எடுத்துட்டாரு, இன்னைக்கு அவனை விட்டோம் அம்புட்டு தாண்டா துவம்சம் பண்ணிடுவார்டா, அதுலேயும் அதிக பணம் தரேன் இருக்காரு, நம்மளை அடிச்சாலும் கூட பரவாயில்ல, பணம் போயிடக்கூடாது, சீக்கிரம் அவனை பிடிக்கணும் வாடா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அப்படியே சொன்ன கையோட இங்கிட்டு திரும்பிடுன்னு சொல்லிடுறாங்களா. அதனால அப்படியே லாவகமாக ஆறுமுகம் போய் அப்படியே நிற்கிறார் முன்னாடி. அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு ஆறுமுகத்தை பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுது. ஐயோ என்னடா இமயமலைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம், நம்ம எறும்புக்கு பக்கத்தில் விரட்டிக்கிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நினைக்க, ஆமாடா ஆமாம் எறும்பை பார்த்தா உங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்குமா, காதுக்குள்ளே போனால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு ரெண்டு பேரையும் பிடிச்சி அடிச்சு உரிச்சிடுறாங்க. யாரா சொன்னது, யாரா அப்படி பண்ணீங்க, நாங்கள் தான் பண்ணோம் நாங்கள் தான் பண்ணணும், அடிச்சு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஆறுமுகத்துக்கு தெரிஞ்ச போது இது எல்லாமே எசைக்கு பண்ணான்னு, ஏன்னா அவங்க தான் உண்மையை உளறிட்டாங்கல்ல. ஆனாலும் நீ எசைக்கு சொல்லித்தான் அப்படி வந்தேன்னு எனக்கு நல்லா தெரியும், கிளம்புடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி கூட்டிகிட்டு போகிறாங்க. செழியனோட கொண்டு ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு மகா சிவா எசைக்கு எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிடுறாங்க.
எசைக்கு வந்தோடனே போலீஸ் தோலை உரிக்குது. எதுக்குடா அப்படி பண்ணீங்க, சொந்த வீட்டில் ஏன்டா அப்படி பண்ணீங்கன்னு சொல்லி அடி குமுறு குமுறு குமுறுறாங்க. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் எசைக்கு உண்மையை ஒத்துக்கிறான். அக்கா மேலே மட்டும் பழி போடாமல் விட்டுறாங்க. அக்கா கறி கடந்துக்கிட்டு திட்டுறா, ஏன்டா அப்படி பண்ண, உனக்கு நல்ல வாழ்க்கை தானடா அமைச்சு கொடுத்தேன் அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காயத்ரி பார்க்குது, அம்மா எனக்கு இவன் வேணவே வேணாம், எனக்கு இவன்ட்டு இருந்து டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருமா, எனக்கு செழியன் தான் வேணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாம்மா, இனிமே உனக்கு நான் எப்படி விட்டு கொடுப்பேன், இவன் வேணவே வேணாம், நல்லவனா இருந்தா பிடிக்காத கல்யாணமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏற்றுக்கலாம், ஆனால் இவன் தேவையே இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பைரவிட்டு வராரு. பைரவி என்னை மன்னிச்சிரு பைரவி அப்படிங்கல, எதுக்கு அப்படிங்கிறாங்க. நீ சொன்னதெல்லாம் நான் நம்பவே இல்லை அப்படிங்கிற மகா பார்க்குது. அடி பாவி, நீ தான் இதுக்கு சூத்திரதாரியா அப்படின்னு பார்க்குது. அப்போ தான் நான் சொன்ன எங்கே நம்புற அப்படிங்கிறாங்களா. உடனே ஆறுமுகம், ப்ளீஸ் பைரவி, நீ சொன்னதை நம்பிக்கை இருந்தனால தான் நான் இப்போ டவுட் பட்டு அவனை விரட்டிட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியாக அவன் கெட்டவங்க தெரிஞ்சு போச்சு அப்படின்னு பைரவி சொல்ல, இதை முறப்பிரகாரம் விவாகரத்து வாங்கிட்டு மரியாதையாக ஒழுங்கு மரியாதையாக காயத்ரியும் செழியனையும் சேர்த்து வைக்கிற, அப்படி நான் சேர்த்து வச்சுட்டா என்ன செய்வ பைரவி அப்படின்னு கேட்க, அதை சேர்த்து வச்சுட்டு வா, அப்புறம் என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன வேணாலும் செய்வாளா அப்படின்னு மயங்கி விழுகிறார் ஆறுமுகம். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.